படம் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு ஏன்னா நான் வந்து பெரிய வேலுபிரபான் சாருக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன் பொதுவாக பெரிய அரிஸ்டுகள் வந்து சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க பெரியாருடைய முக்கியமான குறிக்கோள் சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க அவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான சிந்தனையோட இருப்பாங்க எனக்கு அந்த சமூக மகிழ்ச்சியில் அக்கறை இருக்குது அதை தாண்டி தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்பவுமே ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னு பேசுற மேடையில் பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா இன்னைக்கு யூடியூப் அங்க இங்க எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி இது சம்பந்தமான யூடியூப்பு வந்து எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியால அப்ப எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலைகிறாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் சாஸ்திர சடங்கு சம்பிரதாய எந்த பண்பாடு கலாச்சார நாகரிகம் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க இன்னும் மனுஷன் மனுஷன் கொண்டுகிட்டு இருக்கிறான் பாலஸ்தீனத்தை மேல கொண்டு போட்டிருக்கேன் பண்பாடு கலாச்சார நாகரிகம் மேல வளர்ந்துருச்சா என்ன வந்து உடைய அணிஞ்சுக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரீகமா என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பண்பாடு கலாச்சார நாகரிகம் மலர்ந்ததாக அர்த்தம் அது வரைக்கும் அர்த்தம் இல்லை எனக்கு வந்து இங்க இன்னொரு ஒரு ஒரு விஷயம் நான் நடிக்க நான் ஒரு பத்து வயசுல இருந்து தீவிரமான மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர் அவருடைய படங்கள்ல எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைய இருக்கும் அவரு கடவுளை பத்தி பாடியிருக்காரு ஆனா அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற பாடகர்கள் வசன வரிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய வந்து இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் அதிகமா இருக்கு பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்கள்ல நிறைய இருக்கும் அந்த வகையில இவரு பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் பிரபாக தெரியாது அப்புறம் வந்து பக்காவா அப்புறம் மாதிரியே நடிச்சு காட்டுவார் என்கிட்ட அப்படி இருக்கையில வந்து அதுல இருந்து விலையை வந்த நானுக்கு மிச்ச மீறி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்திகள் தான் அது ஒண்ணுதான் பெண்டிங்கா இருந்தது அது நின்று இந்த வெளிய கொண்டு வந்தவர் வேறு பிரபாரி சார் தான் அதனால வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது பொருளாதார சார்ந்து இல்லை அதெல்லாம் நல்லபடியா இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை அது நான் சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறனவர்கள் ப்ளூ செட்டை மாறன்னு சொன்ன மாதிரி அதெல்லாம் நேக்க நடத்துக்கலை இதுக்கே அவர் வாய்க்காரங்கள புரட்சி தமிழர் பேர் மட்டும் வச்சிருக்காரு தயவு செய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையிலே தகுதியானவன் இல்லை இடம் முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம் அந்த முரசு கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது அப்பப்ப ஆஃப் பண்ணிக்கணும் எங்க ஆஃப் பண்ணும் எங்க கொட்டணும் தெரியும் இருந்தாலும் பெரியாரிய மேடைகள்ல தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கோம் அப்போ பிக் பாக்கெட்னு ஒரு படம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாலுன்னு சொல்லிட்டு அவர் நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறைய விஜயகாந்தை வச்சு சரத்குமார் வச்சு என்ன வச்சு பிரபு வச்சு எல்லாம் எடுத்திருக்காரு அவர் பிக் பாக்கெட்னு ஒரு படம் எடுத்தாரு அதுல வந்து ஜிஎம் குமார் தான் டைரக்டர் அனைமா கதிர் சார்லாம் அதுல அசிஸ்டண்டா இருந்திருப்பீங்க இல்லையா அதுல வந்து ஒரு லிவிங்ஸ்டன் விஸ்வம் எல்லாம் நீங்க எல்லாம் ஒரு மாடர்ன் டீம் அந்த புதுசா பாக்யராஜ் சார் கிட்ட இருந்து வர்றவங்க அப்படிங்கிற ஒரு மாடர்ன் டீம் இருக்கும் ஆமா ஜீன்ஸ் லூசா ஒரு ஒரு ஜிப்பா ஒரு ஜோல்னா போய் அது இருந்தா ஆற்று ஆற்றம் எடுக்கிறவங்க அப்போ அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது இந்த பிக் பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பிக் பாக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அமெரிக்கால என் தங்கச்சி இருக்கிறாங்க அங்க போயிருந்தேன் அங்க போயிட்டு சிகாகோல இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியில ஒரு சின்ன கிராமம் இதாங்க தாமஸ் ஆல்வா பிறந்த ஊரு அப்படின்னாங்க அதனால பாத்துட்டு போல அவர்தான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க அதுல இப்ப பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது அவர் கண்டுபிடிக்கல லூயி பிரதர்ஸ்ங்கிறாங்க என்ன ஒண்ணு சரி தாமஸ்டினுங்கிறது சினிமாவுக்கு வந்து ஒரு ஆரம்பிச்சு வச்சவர் அப்படிங்கிற முறையில அவருடைய கிராமத்துக்கு போனா ரொம்ப சின்ன கிராமம் அதுல அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது அவருடைய சிலை சிலை ஒண்ணு வச்சிருக்காங்க இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோட பாத்துட்டு அப்பா நம்ம சோறுதிங்கிறதுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல தயங்கரா போயிட்டு வந்தேன் இது எண்பத்தேழு எண்பத்தெட்டு தான் இந்த பிக் பாக்கெட் வந்து கேமராவுக்கு வழக்கம் கூட தேங்காய் சுத்துட்டாங்க சுத்தணும்னா பிரபா சார் வந்து யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுத்துங்க புகை லென்ஸ்ல அடிச்சுட்டா படம் சரியா அப்படின்னாரு சரி எங்கடா ஒரு டைப் ஆஃப் பேஸ் சார் சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவில் என்ன ப்ரொஃபைல் சார் அப்படின்னா சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வ அடிசன் பிறந்தூர்ல தென்னம்பரமே கிடையாது சார் அவன் கண்டுபிடிச்சு அனுப்புனா இங்க வந்து தேங்காய் சுத்துறாங்க சார் எதாச்சும் ஒரு பிளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுத்துறாங்க போன வருஷம் தானே அந்த ஆள் பிறந்த ஊருக்கு போனோம் அங்க தென்னமரம் இல்ல கரெக்டா இவர் ஏதோ ஒரு விளையாட்டு சொல்லுகிறார் அதுக்கப்புறம் பிரபா சார் கிட்ட உட்கார்ந்து ஷூட்டிங் கேப்ல வந்து இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சேன் பேச ஆரம்பிக்கல எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசுனது எல்லாம் தொகுப்பா கடவுள்னு ஒரு சின்ன புஸ்தகம் ஐயா இருக்கு இல்லைங்களா தலைப்பு கடவுள் அதனால இந்த படத்துக்கு கடவுள்னு பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எங்கிட்ட கொடுத்து நீங்க படிச்சு பாருங்க சத்யராஜ் சார் படிச்சு பார்த்துட்டு நீங்க என்னன்னு டிசைட் பண்ணுங்க அப்படின்னாரு படிச்ச படிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குழப்பத்திலேயே இருந்தது நம்ம பிசினஸ் பார்ட்னர் ஆச்சா கடவுளை பல வருஷமான பிசினஸ் பார்ட்னர் பரீட்சையில பாஸ் பண்ணா மட்டும் எடுத்திருக்கேன் அதுல வந்து சும்மா பாஸ் ஆனா மருத மட்டும் என்ன எங்க ஊருக்கு பக்கம் கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் அறுபது மார்க் வாங்க மேல வாங்கினா மருதமலை அண்டு பழனி நிறைய மருதமலை பழனி திருப்பதி இப்படி எல்லாம் டீல் பேசி இருக்குதா அப்புறம் நான் நடிச்ச போட ஒன்னா உனக்கு இது பண்ற அது பண்ற நல்லா பேசி நம்ம ஒரு பிசினஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னாருங்கிறதா இல்லன்னு சொன்னா நைட்டு தூங்கும் வந்து கண்ணை குத்திட்டு எங்க போய் போறது அப்படின்னு ஒரு பயம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோம்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசியில வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மரத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினைச்சிக்கிறாங்க இப்போ கூட ரீசென்ட்டா என் மேல அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மரத்தை சேர்ந்த கடவுள் மேலையும் நம்பிக்கை இல்லை அவ்வளவுதான் அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மரத்தை சேர்ந்த கடவுள் அப்படி எல்லாம் கிடையாது எந்த கடவுள் மேலையும் எனக்கு நம்பிக்கை இல்லை இப்போ இது வந்து வெளியே வந்த உடனே வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது அதுதான் வந்து தோணு விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க எந்த கன்ஃப்யூஷனுமே இல்லை நல்ல நாள் கெட்ட நாள் ராகால எமகண்ட அஷ்டமி நாமி நோன்பு குட் ஃப்ரைடு பேட் பிரைடு பரிமூணாம் நம்பரு எட்டாம் நம்பரு இ இது எதுவுமே இல்லைங்க எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது நான் தான் சொல்லுவேன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேல தான் நம்பிக்கை இருக்கும் ஒழிய கடவுள் மேல் நம்பிக்கை இல்ல கடவுள் மேல் நம்பிக்கை நம்பிக்கைன்னா நல்ல நேரம் கெட்ட நேரமே பார்க்க மாட்டான் அது மாதிரி லைஃப் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறது காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக இருப்பதால் தான் இன்னைக்கு வந்து அதே இன்னைக்கு வந்து அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு ஜாதி மத ஏற்றதால் ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி பெருந்தொண்டர்கள் பாடுபட்டோம் என்ன மாதிரி ஒரு சராசரி மனசை நல்ல சுயநலத்தோட வாழ்றவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் ஜாலியா இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்லாத விதத்தை ஜாலியா இருக்கு ஆகவே தயவுசெய்து யூடியூப்ல பாக்குறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காவது ஒரு பகுத்தறிவாளராக இருங்க வேற எதுக்காக வேண்டாம் சமூகத்தை திருத்தத்துக்கு சமூகத்தை பாடுபடுறது சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டு நம்மளுக்கே அந்த வேலை நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியா எந்த குழப்பமும் இல்லாம இருக்கணும் ஒண்ணுமில்ல நம்ம நடிக்கிற ஒரு படம் அந்த படம் ஓடலன்னு சொல்லி வருத்தப்படுறோம் இல்லை ரிலீஸ் ஆன அன்னிக்கு அதே படத்தை நீ மூணு மாசம் கழிச்சு போட்டு போட இத்தனை நாள் ஓடுந்தே பெருசு நம்ம தோணும் அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் கவனம் அந்த என்ன மாதிரி நீ படம் போட்டினா ஏ எப்படா ஓட அந்த படம் நீ மறுபடியும் படத்தை தான் பார்த்த அந்த படம் ஆகையினால் வந்து நீ வந்து கடவுள்கிட்ட கிட்ட வேண்டிக்கிறது எப்படின்னா ஒரு வார்த்தை இடையில போடுவோம் எப்படியாவது எப்படியாவது பரீட்சையில பாஸ் பண்ணும் படிச்சா பாஸ் பண்ணுவேன் எப்படியாவது வியாபாரத்துல லாம் வரணும் நல்லபடியா கவனிச்சுன்னா லாம் வரும் எப்படியாச்சும் படம் ஓடணும் நல்லா எடுத்த ஓடியா எடுக்கலையே அப்புறம் அப்படியே ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா வேலுபிரபா சாருக்கு நான் போன் பண்றேன் இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க அவருடைய நம்பர் இருந்தது போன் பண்ண போன் பண்ணோம்னா நம்ம பொதுவா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு ஒரு தைரியம் சொல்றதுக்காக பேசுவோம் இல்லையா பிரபா சார் நம்ம உதாரணமா என்ன சொல்றேன் எங்க மூணு தடவை பைபாஸ் நடந்திருக்குது அவங்களுக்கு ரெண்டு தடவை நடந்திருக்குது எல்லாம் ஜாலியா இப்ப வாக்கிங் போயிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்கிறதுக்காக போன் பண்ணி அவரை வந்து மனசை தேத்துறதுக்காக போன் போன் பண்ணி பிரபா சார் பிரபா சார் கொஞ்சம் தைரியம் பார்க்கணும்னா சார் எனக்கு என்ன சார் வந்த நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்பியாச்சு சார் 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 சந்தோஷமா போவோம் ஆடிட்ட நான் என்னடா இந்த மனுஷன் வந்து சர்ஜரிக்கு போறாரா இல்ல வேற எங்க தியேட்டர் சினிமா பார்க்க போறாரா இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்னா அந்த தெளிவுக்கு காரணம் வந்து மூட நம்பிக்கை இல்லாத ஒரு மனதுக்கு சொந்தக்காரர் இருக்கிறதா அவருடைய கடவுள் கருத்தை தான் வந்து நீங்க சொல்லிட்டீங்க ஆங்கில அங்கே வந்து பி கேனு பண்ணுறது வந்து அந்த இருந்து இவர்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க இப்போ இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது வேறு பிரபார் சாருடைய கனவுகளை நனவாக்குவதற்கான கடமைகள் என்னன்னா இன்னைக்கு நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காயம் படத்து டைரக்டர் நம்ம தோழர் சட்டை மாறன் மாதிரி ஆளகிட்டே எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கடுபிடி ஆயிடுச்சு நம்ம நினைச்சத வந்து சினிமால சொல்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம் சென்சாரி நெட் அன்னபூரணி பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்ப கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் ஆனா இன்னைக்கு நம்ம ஆளுகள்லாம் டீமுகள்லாம் சூப்பரா ரெடியாயி யூடியூப் சேனல்ல வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க அது விவாத மேடையெல்லாம் போய் உட்கார்ந்தாங்க வச்சுங்க நம்ம தோழர் மதிவரன் மாதிரி ஆளுகள்லாம் ஒண்ணு பேச வழி அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இறங்கிட்டாங்க அதனால வந்து இந்த சினிமா மீடியாவையும் தாண்டி இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம பலமா கைப்பற்றி என்ன அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா அது கிடையாது அந்த சோசியல் மீடியா மூலமா வந்து ஐயாவுடைய கருத்துக்களை மிக பெரிய அளவில் சொல் கொண்டு போகணும் என்னுடைய என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்றேன் நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை தெளிவான சிந்தனை தேவைன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் எந்த விதமான மூடநம்பிக்கையும் இல்லாம இருக்கணும்னா நீங்க ஒரு பெரிய அரிஸ்டா இருந்தா தான் முடியும் அதனால சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அரிஸ்டா இருந்தா வாழ்க்கையில் மகிழ்ச்சியா இருக்கலாம் அந்த பாதையை எனக்கு போட்டு எனக்கு போட்டு கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி அவர் என்னோட ரெண்டு வயசு சின்னவர் வேல பிரபனுக்கு இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன் வந்து ஒரு குடும்ப சப்போர்ட் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் ரொம்பவே கஷ்டம் அது வந்து ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளும் உணர்ந்திருப்பாங்க அந்த அவருக்கு ஆதரவாக இருந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடை வருகிறேன் வணக்கம் ரொம்ப நன்றி சார் சத்யராஜ் சார் நகைச்சுவையா சொன்னாரு நான் ரொம்ப சுயநலமா இருக்கிறேன் நான் எந்த இதுலயும் நான் கலந்துக்கிறது இல்ல அப்படின்னு எல்லாம் சொன்னாரு உண்மையிலேயே அது ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும் ஏன்னா என்னைக்கோ பிட் பாக்கெட் காலத்துல வேலுப்பிரபாகர் சார் செய்த அந்த ஒரு புரட்சியா அந்த மாற்றத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் நன்றி கடனா அவருடைய இறுதி நிகழ்வுகளையும் வந்து அவர் கலந்துக்கிட்டு இன்னைக்கும் அந்த நினைவேந்தல வந்து இன்னைக்கு சத்யராஜ் சார் வந்து இந்த இடத்துல உட்காரலாம் அந்த நிகழ்ச்சி இவ்வளவு பெரிய சிறப்பாவும் இவ்வளவு அருமையா நடந்திருக்காரு அவ்வளவு ஒவ்வொரு இடத்துல இந்த கிடைக்கிற வாய்ப்புல எல்லாம் பெரியார் கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கிறவர் வந்து அவர் நகைச்சுவையாவும் தென்னடகத்தோடய சொல்றாருன்னா ஆயிரம் பெரியார் மேடைகள்ல பேசாதத ஒரு ஒரு பிரபலமான நடிகர் பேசும்போது அந்த தாக்கம் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம் அவர் நகைச்சுவை